வணக்கம் நான் வந்ததுல இருந்து கணேசா்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் சார் தமிழ் பேசுறது வந்து கொஞ்சம் தப்பு இருக்கும் எப்படி இருக்கும் அதெல்லாமே எனக்கு அதே ஒரு டென்ஷன் தான் தான் இருந்தது பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த படம் லைக் எனக்கு ஒர்க் பண்ண முடிஞ்சதிலும் அதுவும் ஐ ஹாவ் டு தேங்க் நந்தா சார் என்னை கூப்பிட்டு இந்த கதை சொல்ற டைம்ல ரொம்ப நம்பிக்கையோட தான் எனக்கு இந்த கதையை இந்த கதாபாத்திரத்தை எனக்கு நரேட் பண்ணார் ஸோ அதுவும் லைக் இனிஷியலி இருந்த லைக் கதை நரேட் பண்ற டைம்ல இருந்து பார்த்தன்னா சார் வாஸ் வெரி கீன் ஒவ்வொரு கேரக்டரும் கனிசார் பண்ற கேரக்டர்ல ஆனாலும் குழந்தைகள் பண்ற கேரக்டர் ஆனாலும் எனக்கு கொடுத்த சுமத்தினா கேரக்டர் ஆனாலும் எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவாஸ் வெரி கிறிஸ்டல் கிளியர் அபவுட் ஆல் த கேரக்டர்ஸ் அதுவும் எனக்கு ஸ்பாட்ல வந்து லைக் அந்த சிச்சுவேஷன் நிறைய பண்ணி கொடுக்குற டைம்ல எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு தேங்க்யூ சார் ஃபார் ஹெல்ப் ஹெல்பிங் மீ ஃபார் பில்டிங் அல்லனா அந்த சுமதியினா கேரக்டர் பில்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் எனக்கு அது இருந்தது அண்ட் சார் அவர் தான் என்ன தமிழ் சினிமாக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார் ஸோ ரெண்டு இதுல எனக்கு ஐ விஸ் டென்ஷன்ல இருந்தது லைக் எப்படி கனி சார் கூட ஒர்க் பண்ற டைம்ல தப்பு வருமோ எக்ஸ்பிரஷன் எப்படி அதெல்லாமே பயங்கரமாக டென்ஷன்ல இருந்தார் ஆனால் எப்படி நாடோடிகளில் ஒர்க் பண்ண பண்ணாரோ அல்லனா எனக்கு சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி தான் எனக்கு இதிலும் சின்ன சின்ன விஷயங்கள் நீ அப்படி பாரு இந்த மாதிரி டைலாக் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தது நான் கடவுளுக்கு நன்றி சொல்றேன் ஃபார் கிவிங் மிய காட் அல்லனா ஒரு பெரிய டைரக்டர் அல்ல ஒரு ஆக்டர் எனக்கு லைக் லைக் காட் இன் தமிழ் சினிமா அதை நான் சொல்லிதான் ஆகணும் ஏதாவது இருந்தன்னா கூப்பிட்டு கேட்பாருங்க சார் இந்த மாதிரி வந்திருக்கு அது வேணுமா வேண்டாமா எல்லாம் சோ எனிவே அண்ட் வெரி தேங்க்ஃபுல் டு காட் அண்ட் இங்க வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் நான் ஐ ஐவ் டு சே இந்த படம் பியூட்டிஃபுல்லான படம் நான் படம் பார்த்ததெல்லாம் இது வரைக்கும் ஆனா நிறைய பேர் படம் பார்த்து நந்தா சார் அப்பப்போ கூப்பிட்டு மேடம் இந்த மாதிரி படம் பார்த்துருக்காங்க எல்லாரும் அப்படி ரொம்ப பாராட்டுறாங்க லைக் அதெல்லாம் கேட்குற டைம்ல நான் நானே லைக் ஐ வாஸ் லைக்